நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்களால இன்னைக்கு ஒரு பழமை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. நம்ம விருதுநகர் மாவட்டம் srivilliputhurல இருந்து நம்ம கிருஷ்ணன் கோவில் செல்லும் சாலையில பிள்ளையார் நத்தம் அப்படின்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம், வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம் ஒன்று இருந்துச்சு. இந்த மண்டபத்தை வந்து நாம நிறைய முறை வந்து காணொலியா வந்து பதிவு செஞ்சிருக்கோம். அப்படி பதிவு செஞ்சும் பட்சத்துல பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்தை இப்ப அரசாங்கம் பாதுகாக்கப்பட்ட சின்னத்துல அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த மண்டபம் மறுபடியும் புதுப்பொலிவு பெறப்போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 400ல இருந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாயக்கர்களோட காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான மண்டபம் தான் இந்த மண்டபம். இந்த மண்டபத்தை காப்பாத்தின அரசாங்கத்துக்கு எங்களோட நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த நன்றி உங்களுக்கு தாங்க. ஏன்னா நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்களால தான் இந்த விஷயம் வந்து நடந்திருக்குங்க. ஏன்னா நம்மளுடைய காணொளி நிறைய இடங்களுக்கு பரவி இருக்குது, குறிப்பா அரசாங்க பார்வைக்கும் போயிருக்குது. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு அவங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்தை பாதுகாக்கப்பட்ட சின்னமா அறிவிச்சிருக்காங்க. அதனால கூடிய விரைவில் இதுக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த மண்டபம் புதுப்பொலிவு பெறப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை இந்த காணொலி மூலம் தெரிவிச்சுக்கிறேங்க. எப்படி பழைய காணொலியை நீங்க ஷேர் பண்ணி தெரியப்படுத்துனீங்களோ அதே மாதிரி இந்த சந்தோஷமான விஷயத்தையும் தமிழகம் முழுவதும் எல்லாருக்கும் போய் சேர்ற அளவுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஷேர் செய்த உங்கள் அனைவருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள்.